இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: வாழ்வின் முதன்மையானவற்றை ஏற்போம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தி மூன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். வெளி தோற்றத்தை விட உள்ள தூய்மை அதிமுக்கியம். ஏனெனில் மனித ஒருவேளை தோற்றத்தால் மயங்கலாம், ஆனால் உள்ளத்தின் சிந்தனைகளை அறியும் கடவுளிடத்தில் வெளிவேடம் செல்லா காசு. எனவே நாம் உண்மையான இறை நம்பிக்கை உள்ளவர்களெனின் உள்ளத்தில் தூய்மையுடன் இருக்க வேண்டும். உண்மையான இறைவாக்கின எக்காலத்து சமகாலத்து சமய சமுதாய அரசியல் ஆதிக்க சக்திகளால் துன்புறுத்தப்படுவ, பல கொல்லவும் படுவ. ஆனால் முற்காலத்தில் கொல்லப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களை இறைவாக்கின போற்றுவதும், ஆனால் சமகாலத்து இறைவாக்கினரையே அழித்துவிட முயல்வதும் எல்லா காலங்களில் காணப்படும் ஓர் அவலமே. இதன்படி இயேசுவை யூத சமய தலைவர்கள் கொன்றார்கள். நாங்கள் அக்காலத்தில் இருந்திருப்போமானால் அவரை கொன்ற சக்திகளுக்கு உடந்தையாய் இருக்க மாட்டோம் என்று நாம் நம்மை பற்றி எண்ணுவது இயல்பு. நாம் இன்று இயேசுவை மீட்பின் நாயராக போற்றினாலும் அவர் வழி நடந்து அவருக்கு புகழ் சேர்க்க செயல்படும் அனைவரையும் அடக்கி அமர்த்தி விடுகிறோம். இந்த போக்கு நாம் போற்றுகின்ற இயேசுவையே அவருடைய உண்மை வரலாற்றுக்கு ஒவ்வாத வேறொருவராக மாற்றியும் விடுகிறது. இத்தகைய போக்கும் எல்லா காலத்துக்கும் உரியது. இதுவே ஆண்டவரின் குற்றச்சாட்டு. அன்பார்ந்தவர்களே, மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் இறைவாக்கினர்களுக்கு அழகான கல்லறைகளை கட்டினார்கள்.
நேர்மையாளர்களின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்தினார்கள். இவ்வளவையும் செய்துவிட்டு எங்கள் மூதாதையர்களின் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்றார்கள். ஆனால் அவர்கள் மூதாதையர்களின் காலத்தில் இருந்திருந்தாலும் அதைத்தான் செய்திருப்பார்கள் மற்றும் இப்போதும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இயேசு உறுதியாக அதே வேளையில் கடுமையாக செய்கிறார். எதற்காக இயேசு இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் என்பதற்கு தொடர்ந்து வரக்கூடிய வார்த்தைகள் பதில் தருகிறது. இஸ்ரேல் வரலாறு முழுவதுமே இறைவாக்கினர்களை கொன்றொழித்த இரத்தம் படிந்த வரலாறாகத்தான் இருக்கிறது. அதற்கு ஆபேலும் சக்கரியாவும் சாட்சிகளாக குறிப்பிடப்படுகிறார்கள். இவ்வாறு நேர்மையாளரான ஆபேலின் இரத்தம் முதல் திருக்கோயிலுக்கும் பலிபீடத்திற்கு நடுவே நீங்கள் கொன்ற பரக்கியாவின் மகன் சக்கரியாவின் இரத்தம் வரை இம்மண்ணில் சிந்தப்பட்ட நேர்மையாளர் அனைவரின் இரத்த பலியும் உங்கள் மேல் வந்து சேரும். ஏன் ஆபேலும் சக்கரியாவும் இங்கே குறிப்பிடுகிறார்கள்? ஆபேலின் கொலை முதல் புத்தகமான தொடக்க நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எபிரேய விவிலியத்தில் ரெண்டு குறிப்பேடு புத்தகம்தான் கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதுதான் பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகம். ஆக இஸ்ரேல் வரலாற்றில் தொடக்கம் முதல் கடைசி வரை இரத்தம் படிந்த வரலாறாகத்தான் இருக்கிறது என்பது நமக்கு தரப்படுகிற பொருள். இயேசு தான் பாடுகள் படப்போகிறதையும் தனக்கு பின்னால் தனது நற்செய்தி அறிவிக்கிறவர்கள் பட இருக்கிற வேதனையையும் குறிப்பிடுகிறார். ஆக இஸ்ரேல் மக்களின் மனங்களில் எந்த மாற்றம் இல்லை என்பது நமக்கு தரப்படுகிற செய்தி. நமது வாழ்வை திருப்பி பார்த்தால் நாமும் கூட பல வேளைகளில் கடவுளுக்கு எதிரான செயல்பாடுகளிலும் அவருடைய வார்த்தைக்கு எதிரான காரியங்களிலும் ஈடுபட்டிருப்பதை உணர முடியும். நம்மை அவர் பக்கம் திருப்புவதற்கு அவர் விடுத்த அழைப்பையும் உதறி தள்ளி இருக்கிறோம். கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கிற போது அதனை பற்றி பிடித்து கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் அகவாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? தேவையற்ற வெளிவேட செயல்களை நான் அகற்றுகின்றேனா? என்னிடம் முன்மாதிரியான வாழ்வு உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவர் அகவாழ்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் தேவையற்ற வெளிவேடச் செயல்களை வேரோடு மாற்றவும் நாங்கள் எதற்கு முதன்மை கொடுக்க வேண்டுமோ அதற்கு முதன்மையான இடம் கொடுத்து செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.